வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் சத்தி மெயின் ரோடு கணபதி ஆகும். கோயமுத்தூர் காந்திபுரத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கணபதி ஒரு சிறிய நகரமாகும். கோயமுத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியாகும். கோயமுத்தூரில் அவினாசி ரோட்டில் எப்படி பீளமேட்டிலும் சித்ராவிலும் மிகுந்த போக்குவரத்து நெரிசல், அதே போல் இந்த சத்தி மெயின் ரோட்டில் அன்னூர் சாலையில் இந்த கணபதியில் அடிக்கடி கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஆகும். பாருங்கள், இதாங்க கோயமுத்தூர் கணபதி, கோயம்புத்தூர் சத்தி மெயின் ரோட்டில் அமைந்துள்ள கணபதி ஆகும். நீங்கள் கோயமுத்தூர்லேருந்து காந்திபுரத்துலேருந்து அன்னூர், சத்தி, புளியம்பட்டி, மைசூர் செல்லணும் என்றால் இந்த சாலை இந்த கணபதி கடந்து தான் நீங்கள் செல்லணும். மிகுந்த போக்குவரத்து நெரிசலான ஏரியாவாகும். கோயமுத்தூரில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து கொண்டுள்ளது. பாருங்கள், இன்று மழை பெய்தது பாருங்கள், விடாமல் மழை பெய்து கொண்டுள்ளது பாருங்கள். மிகுந்த போக்குவரத்து நெரிசலான பகுதியாகும் கணபதியாகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் கணபதி. இதில் பாருங்கள், லெஃப்ட் எடுத்தீங்கன்னா சங்கனூர் செல்லலாம். நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா சங்கனூர் செல்லும் சாலையாகும். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சிக்னல் வருது பாருங்கள். அந்த சிக்னலை வந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா சங்கனூர் செல்லலாம். சங்கனூர், கண்ணப்ப நகர், அப்படியே நேராக சென்றால் துளியூர் மேட்டுப்பாளையம் சாலை செல்லலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா சங்கனூர் சாலையாகும். சங்கனூர், கண்ணப்ப நகர், கண்ணப்ப நகர் கடந்து சென்றால் மேட்டுப்பாளையம் சாலை. ஆமாங்க, மேட்டுப்பாளையம் சாலை சென்று அடையலாம். இதாங்க நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் கணபதியாகும். கோயம்புத்தூரில் சில நாட்களாக மழை பெய்து கொண்டுள்ளது, விடாமல் பெய்து கொண்டுள்ளது. பாருங்கள், தற்போது மழை பெய்து கொண்டுள்ளது பாருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கணபதி, கோவை சத்தி மெயின் ரோட்டில் அமைந்துள்ள கணபதியாகும். நீங்கள் அன்னூர், மேட்டுப்பாளையம், சாரி அன்னூர், புளியம்பட்டி, சத்தியமங்கலம், மைசூர் செல்லணும் என்றால் இந்த கணபதி கடந்து தான் செல்லணும். அடுத்ததாக வரப்போகிறது சூர்யா ஹாஸ்பிட்டல் சிக்னல். நீங்கள் அடுத்ததாக வரப்போகிறது பார்த்தீங்கன்னா சூர்யா ஹாஸ்பிட்டல் சிக்னல் ஆகும். சூர்யா ஹாஸ்பிட்டல் சிக்னல், மணியகாரம்பாளையம் பிரிவு என்று சொல்வார்கள், மணியகாரம்பாளையம் ஜங்ஷன் என்று சொல்வார்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் சத்தி மெயின் ரோட்டில் அமைந்துள்ள கணபதி ஆகும். பாருங்கள், ஜங்ஷனில் வந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா வரப்போகிற ஜங்ஷன் வந்து சூர்யா ஹாஸ்பிட்டல் சிக்னல். ஆமாங்க, இந்த இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஜங்ஷன் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா மணியகாரம்பாளையம், நல்லாம்பாளையம், சின்ன வேடம்பட்டி செல்லலாம் அந்த லெஃப்ட்டில். ரைட் எடுத்திங்கன்னா நேராக இந்த இடத்துல நேராக எடுத்திங்கன்னா நேராக புரோசன் மால், சரவணம்பட்டி, கோவில்பாளையம், கணேசபுரம், கரியாம்பாளையம் பிரிவு, அன்னூர், புளியம்பட்டி, சத்தியமங்கலம் செல்லும் சாலையாகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் அன்னூர் ரோட்டில் அமைந்துள்ள கணபதியாகும்.
கணபதி பாருங்கள், மழை விடாமல் பெய்து கொண்டுள்ளது பாருங்கள். லெஃப்டில் பாருங்க, ஒரு பிரபல தனியார் ஸ்கூல் உள்ளது பாருங்கள். சிஎம்எஸ் ஸ்கூல் உள்ளது பாருங்கள். லெஃப்டில் பாருங்க, ஒரு பிரபல ஸ்கூல் ஒன்று உள்ளது. லெஃப்டில் பாருங்க, பிரபலமான பள்ளிக்கூடம் ஒன்று, தனியார் பள்ளிக்கூடம் ஒன்று உள்ளது பாருங்கள். அடுத்ததாக வரப்போகிற சிக்னல் வந்து கோயம்புத்தூர் ஸ்டீல் சிக்னல் ஆகும். ஆமாங்க, அடுத்ததாக வரப்போகிறது வந்து கோயம்புத்தூர் ஸ்டீல் ஹவுஸ் சிக்னல் ஆகும். கோயம்புத்தூர் ஸ்டீல் ஹவுஸ் சிக்னல் ஆகும். பாருங்கள், இந்த சிக்னல் பாருங்க. இப்போ ரைட்டில் தெரியுது பாருங்க. மழை பெய்யறதுனால கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. ரைட்டில் பாருங்க, கோயம்புத்தூர் ஸ்டீல் ஹவுஸ்.